தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மதுரை மாநகரை நிறுவியதும் குலசேகர பாண்டியன் நாட்டை வளப்படுத்தி சிறப்பாக ஆட்சி செய்தான். அவனுக்கு மலையத்வஜன் என்னும் மகன் பிறந்தான். அவன் தக்க வயது ஆனவுடன் அவனிடம் நாட்டை ஒப்படைத்து சிவ சிந்தனையில் ஈடுபட்டு சிவத்துடன் இரண்டர கலந்தான். மலையத்வஜ பாண்டியனும் நீதிநெறி தவறாமல் காஞ்சனமாலை என்ற சோழ மன்னனுடைய மகளை மணந்து சிறப்பாக ஆட்சி செய்து வந்தான். அவனுக்கு மகப்பேறு இல்லாமையால் வருந்தினான். பிறகு 99 அஸ்வமேத யாகங்களை செய்து முடித்தான். இன்னும் ஒரு யாகம் செய்தால் இந்திர பதவி கிடைத்துவிடும். அதனால் பயந்த இந்திரன் தன் பதவியை தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்று மன்னனிடத்தில் வந்து, உனக்கு புத்திர பாக்கியம் தானே வேணும், அதற்கு புத்திர காமேஷ்டி யாகம் செய் என்று ஆலோசனை சொல்லிவிட்டு மறைந்தான். தசரதர் கூட புத்திர காமேஷ்டி யாகம் செய்துதான் பாயசம் கிடைத்து ராமன், லக்ஷ்மணன், பரதன், சத்துருக்கனன் பிறந்தார்கள். அதற்கு முன்னாடி இந்த காஞ்சனமாலை யார் என்று பார்க்கலாமா? விஸ்வவாசு என்ற வித்யாதரனுக்கு விஸ்வாவதி என்ற பெண் இருந்தாள். அவள் அம்பாளிடத்தில் மிகவும் பக்தியும் ஈடுபாடும் கொண்டிருந்தாள். அவள் இன்னும் நிறைய அம்பாளை வழிபடணும் என்கிற ஆசையில் அவளுடைய தந்தையிடம் ஒரு சிறந்த தலமாக சொல்லவும் நான் அம்பிகையை வழிபட வேண்டும் என்று கேட்டாள். அதற்கு அவர் இந்த கடம்பவன பகுதியை சொல்கிறார். விச்சாவதி நிறைய நோன்புகள் செய்து அம்பிகையை நினைத்து தவம் செய்து யாழில் இனிய இசைப்பாடல்களை பாடி துதி செய்கிறாள். இதனால் மகிழ்ந்த அம்மை 3 வயது குழந்தையாக அவள் முன் தோன்றுகிறாள். என்ன வர வேண்டும் என்று கேட்கிறாள். நான் உன்னிடம் எப்பொழுதும் அன்பு செலுத்த வேண்டும், நீ இப்பொழுது என்னிடம் வந்த மாதிரியே எனக்கு என்னிடம் இருக்க வேண்டும் என்று உமையம்மையிடம் கேட்கிறாள். அதற்கு உமையம்மை, பின்னால் மலையத்வஜன் மனைவியாக நீ வருவாய், அப்பொழுது உனக்கு குழந்தையாக வருகிறேன் என்று வரம் கொடுக்கிறாள். இப்பொழுது அதற்கு உண்டான நேரம் வந்தது. பாண்டிய மன்னனும் புத்திரகாமேஷ்டி யாகம் காஞ்சனையோடு சேர்ந்து செய்கிறான். யாகத்திலிருந்து ஒரு 3 வயது பெண் 3 தனங்களுடன் வந்து காஞ்சனமாலையின் மடிமேல் அமர்கிறாள். காஞ்சனமாலை மிகவும் மகிழ்கிறாள். ஆனால் அதே சமயம் மலையத்வஜன் ஆண் மகனை கேட்டோம், ஆனால் பெண் மகவு கிடைத்துள்ளதே என்று மனம் வருந்துகிறான்.
அப்பொழுது கவலைப்படாதே, இவளை தடாதகை என்று பெயர் சூட்டி ஒரு ஆண் போல் வளர்த்து வா. பிறகு திருமண வயது வந்தவுடன் தன் மணாளனை பார்க்கும்பொழுது இவருடைய மூன்றாவது தனம் மறைந்துவிடும் என்று அசுரரி கேட்கிறது. பாண்டியனும் சமாதானம் அடைந்து குழந்தையை கல்வி கேள்விகளில் இசை போன்ற கலைகளிலும் வாள் பயிற்சி, குதிரை ஏற்றம் போன்ற போரிடும் கலைகளையும் கற்பிக்கிறான். உரிய வயது வந்தவுடன் தடாதகைக்கு பட்டம் சூட்டி பின்னர் சிவலோகம் அடைகிறான். கன்னி ராணியாக மதுரையை ஆண்டதால் கன்னி நாடு என்ற பெயரும் மதுரைக்கு வந்தது. தடாதகை ஆட்சியை செம்மையாக நடத்தி வந்தாள். பெண் குழந்தை ஆண் குழந்தை என்ற பேதம் இல்லாமல் பெண்ணானாலும் ஆண் போல் அரசாள முடியும் என்று அந்த காலத்திலேயே தடாதகை பிராட்டி நிரூபித்திருக்கிறார். உண்மையே பெண்ணாக பூமிக்கு வரும்பொழுது குறைகள் இல்லாமல் வர முடியாதா என்ன? ஆனால் குறையோடு வந்து அதை தாண்டி எப்படி சாதிக்க முடியும் என்பதற்கு சான்றாக மீனாட்சியாக வாழ்ந்தும் காட்டியிருக்கிறாள். நிறைய பேருக்கு இது ஒரு உதாரணம்.